வெளிப்படுத்தல் விஷயத்துல படிச்சீங்க அப்படின்னு சொன்னா, மூன்றுல ஒரு பாகத்துல பூமியில கர்த்தர் என்ன பண்ணார்? ஒவ்வொரு குதிரையில இருக்கிறவன் வரும்போதும் இப்படி மூன்றுல ஒரு பாகம் அக்னியினால் எரியப்படும், எரிஞ்சிரும். மூன்றுல ஒரு பாகம் கடல் தண்ணீர் என்னவா மாறுமா? ரத்தமாக மாறும். மூன்றுல ஒரு பாகம் ஆறுகளில் இருக்கிற தண்ணீர் என்னவா மாறும்? ரத்தமாக மாறும். இது வரைக்கும் வேத வசனம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின 16:18 சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின, பூமி மிகவும் அதிர்ந்தது, பூமியின் மேல் மனுஷனானவர்கள் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை. இந்த அதிர்ச்சி, இப்படிப்பட்ட தீமைகள் பூமியிலே நடக்கிற அந்த 7 ஆண்டுகளில் யாராவது இருக்க விரும்புறீங்களா? வேண்டாம். Don't miss the rapture. Don't miss the train. Miss பண்ணாதீங்க, மிஸ் பண்ணக்கூடாது. எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாத்தீங்களா? இன்னும் பயங்கரமா இருக்கிறோம். அந்தி கிறிஸ்துடைய ஆட்சியில கிறிஸ்துவரா நீ? ஆமான் அப்படின்னு சொன்னா துன்பப்படுத்துவான், சாப்பாடு கொடுக்க மாட்டான். அந்த நம்ம நிறைய பேசுறோம் இல்லையா, 666 நம்பர், அவனுடைய சிம்பல், அவனுடைய முத்திரை இல்லை என்றால் நீங்கள் கொடுக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. தேவனை தொழுது கொள்கிற ஒவ்வொரு இடத்துல கொலை பண்ணுவான் அவன். அப்படி கொலை பண்ணும்போது நிலைத்து நிற்கிறவர்கள் தான் பரலோகத்திற்கு ரட்சிக்கப்பட்ட அந்த 7 ஆண்டுகளில் போவார்கள். ஆனா இப்போ நிம்மதியா இருக்கிறோமா? நாம உபத்திரவம் இருக்கு, ஏதோ கம்மியா இருக்கு. அந்த 7 ஆண்டுகளில் உபத்திரவத்தை காட்டிலும் இப்பொழுது நாம் அனுபவிக்கிற உபத்திரவம் இருக்கு பாருங்க. வீட்டுல பிரச்சனை, பண பிரச்சனை, இல்ல நிறைய சில ஆட்சிகள் சபைக்குள்ள, நார்த் இந்தியாவில் சபைக்குள்ள கட்டையில அடிக்கிறாங்க, பாஸ்டர்களை உதைக்கிறாங்க, அவங்களை காயப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் உபத்திரவத்துல ஒரு பகுதி கூட இருக்காது. அந்த உபத்திரவ காலம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன் இதெல்லாம் நாம் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஏன் ரகசிய வருகைகள் கைவிடப்படக்கூடாது? Why should not miss? நாலே நாலு காரணங்களை நாம் பார்த்து போகிறோம்.